நடிகர் ரவி மோகனோட நெருங்கிய தோழியான கெனிஷாவோட பேட்டி தான் இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் பெற்றோர் இறந்த பிறகு நான் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதனால நான் பல இடத்துல வேலை செஞ்சிருக்கேன். நான் முத முதல்ல ஒரு காஃபி ஷாப்ல தான் வேலை பார்த்தேன். அப்ப எனக்கு ஐநூறு ரூபாய் சம்பளம் தான் கிடைச்சு. அதுதான் நான் வாங்கிய முதல் சம்பளம். இப்படி படிப்படியாக தான் நான் இந்த இடத்த அடைஞ்சேன். ஆனா பலர் என் வளர்ப்பு குறித்து மோசமான கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. இதனாலதான் என் பெற்றோர் இறந்துட்டாங்க, இப்படிப்பட்ட பெண்ணை பெற்றதால தான் இறந்துட்டாங்கன்னு பதிவிடுறாங்க. என்ன வேணாலும் பேசுங்க, உங்களுக்கு பேசுறதுக்கு வாய் இருக்குன்னு பேசுறீங்க. ஆனா கேட்கறதுக்கு எனக்கு காது இல்லை. என்னுடைய அம்மா அப்பா பத்தி நீங்க பேசுனா நாளைக்கே அதுவே உங்களுக்கு நடக்கும். இந்த விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு எப்பவும் மத்தவங்களை பத்தி பேசும்போது யோசிச்சு பேசுங்கன்னு ரொம்பவே காட்டமா அந்த இன்டர்வியூல பேசியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நான் கர்ப்பமா இருக்கேன்னு சொல்லிட்டு பலரும் கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. அதையும் நான் பார்த்தேன். இதுதான் கர்ப்பமா இருக்கிற வயிறா? நான் கர்ப்பமாக இல்லை, எனக்கு அழகான சிக்ஸ் பேக் தான் இருக்கிறது. யார் யார் என்னென்ன பேசினாலும் அது கர்மாவாக அவங்களுக்கே திரும்ப வரும். ரவி மோகன் வாழ்க்கையில சில பிரச்சனைகள் இருக்கிறது. எது உண்மை எது பொய் என்பது கூடிய விரைவில் தெரிய வரும். அது வரைக்கும் அனைவரும் வீட்டுல பிரியாணி செஞ்சு சாப்பிட்டுட்டு அமைதியா இருங்க, என்னையும் அமைதியா இருக்க விடுங்கன்னு அவங்க கூறியிருக்காங்க. கெனிஷாவோட இந்த பேட்டி சம வைரலா போயிட்டு இருக்கு.